பிரியமான சகோதரனே, சகோதரி, தேவ சித்தம் நிலைக்கும். ஆண்டவர் என்ன சித்தத்தின்படி செய்ய வேண்டும் என்று வைத்திருக்கிறாரோ அதை நீங்கள் செய்தால் உங்களுடைய காரியம் நிலைக்கும் என்று சொல்லி ஆவியான இன்னைக்கு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்க தேவனுடைய சித்தத்தின்படி செய்றீங்களா, இல்லைன்னா உலகத்தின்படி செய்றீங்களா? தேவ சித்தம் நிலைத்திருக்கும். ஆண்டவருடைய சித்தத்தை நீங்க செய்ய ஆரம்பிங்க. நிறைய நேரங்கள்ல உலக பிரகாரமா இவங்க இந்த ஐடியா கொடுத்தாங்க, அவங்க இந்த ஐடியா கொடுத்தாங்கன்னு சொல்லி உலக பிரகாரமான காரியத்திற்கு உங்களுடைய சிந்தனை போய் கொண்டிருக்கிறது. அதனாலதான் வேலையில சக்சஸ் இல்லை, வீட்டில் சக்சஸ் இல்லை, குடும்பம் சக்சஸ் இல்லை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதுவுமே சக்சஸ் இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என் சித்தத்தின்படி நீ செய்றியா? நிறைய நேரங்களில் வேதத்தின் மூலமாய், தேவ ஊழியர்கள் மூலமாய், ஆலயத்தில் வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் உங்களோடு உங்கள் இருதயத்தில் நிறைய காரியத்தை பேசிக்கிட்டே இருக்கிறார். இதை செய், இதை செய்யாத, என்னுடைய விருப்பத்தின்படி செய் என்று சொல்லி பேசிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய சித்தத்தின்படி செய்கிறோமா? இல்லை அப்படின்னா அதெல்லாம் இப்போ பாசிபிள் இல்லை பிரதர், நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், உலகத்தோட கொஞ்சம் மெர்ஜாகி தான் போகணும் அப்படின்னு சொல்லி உலக சித்தத்தின்படி செய்து கொண்டிருக்கிறீர்களா? வசனம் தெளிவாக சொல்லுது, உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போம். நீங்க உலகம் இஷ்டப்படி செஞ்சா அது ஒண்ணு இல்லாம போயிடும். ஆண்டவர் உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை சம்மதிச்சு அது சக்சஸ் ஆகும். நீங்களா பணத்துக்காக பொருளுக்காக திருமண காரியத்தை முன் குறிச்சா அது ரொம்ப நாள் ஓடாது. திருமணம் மட்டும் கிடையாது, எல்லாமே தேவ சித்தத்தின்படி செய்தால் நிலைத்திருக்கும் என்று சொல்லி ஆவியானோருடைய சித்தத்தை செய்யும்படி இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுக்க சொல்லுகிறார்.